சிரியாவில் என்ன நடக்கிறது, சிரியாவினுடைய செயல்பாடுகள் எப்படி போகிறது என்பது மிக முக்கியமான ஒன்றாக மாறியிருக்கிறது. சிரியாவில் கிளர்ச்சிப்படை ஆட்சியை கைப்பற்றியது. கிளர்ச்சிப்படை ஆட்சியை கைப்பற்றியவுடன் சிரியாவினுடைய அதிபராக செயல்பட்ட பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவிலே குடியேறியிருக்கிறார். இந்த நிலையில சிரியாவினுடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி கொண்டு வளர்ந்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கோலான் மலைக்குன்றுகளில் இருந்து ஆரம்பித்து உள்ளே நுழைந்து சிரியாவினுடைய பல பகுதிகளையும் கைப்பற்றிக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சிரியாவினுடைய புதிய அரசாங்கம் ஐநாவிலே ஒரு கம்ப்ளைனை, முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எங்கள் பகுதிகளுக்குள் சட்டவிரோதமாக 1974ஆம் ஆண்டு ஐநா முன்னிலையில் போடப்பட்ட ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதல்களை முன்னெடுக்கிறது. எனவே அது நிறுத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் வேறு விதமான விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு புதிய பிரதமர், சிரியாவினுடைய தற்காலிக பிரதமர் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார் ஐநாவுக்கு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்சியின் பின்னணியில உண்மையாகவே இருந்தவர்கள் யார்? இந்த புரட்சிக்கு பின்னால ரஷ்யா இருந்ததா, அல்லது இந்த புரட்சிக்கு பின்பதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருந்தனவா, அல்லது வேறு யாரும் இருந்தார்களா, அடுத்து என்ன நடக்க போகிறது என்கிற பல கேள்விகள் பலருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு அந்த கேள்விகளுக்கு ஓரளவுக்குண்டான பதில் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம் துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் NTVக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு பேட்டியிலே பல ரகசியங்களை போட்டுடைத்திருக்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய பேட்டி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதில் அவர் பல முக்கியமான செய்திகளை சொல்லி இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிற செய்திகளுக்கும் நெத்தன்யாகு தற்போது பேசி வருகிற செய்திகளுக்கும் ஒரு நெருக்கம் இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். என்ன நெருக்கம் இருக்குதுன்னு கேட்டா, ஏற்கனவே நெத்தன்யாகுக்கு எதிராக துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லி வந்தார். என்ன செய்தியை சொல்லி வந்தார்னா, தொடர்ந்தும் இஸ்ரேல் பாலஸ்தீனம், லெபனான், சிரியா என்று பல பகுதிகளிலும் தாக்குதலை விரிவுபடுத்திக் கொண்டே வருகிறது. இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படாத பட்சத்தில் நாங்களும் உள்நுழைய வேண்டி வரலாம் என்கிற செய்திகளை அடிக்கடி துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் சொல்லிக் கொண்டே வந்தார். இஸ்ரேலோடு நேருக்கு நேர் சந்திக்கிற நிலைமைகள் ஏற்படலாம் என்று அவர் பேசி வந்தார். கடந்த காலங்களில் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஒரு 3 அல்லது 4 தடவைகள் இதை அவர் பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் ரீதியாகத்தான் அவர் பேசுகிறார் என்கிற ஒரு பார்வையை உண்டாக்கி இருந்த நிலையில இன்றைக்கு துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இல்லை, அது அரசியல் ரீதியிலான பேச்சு மாத்திரமல்ல, ஒரு எச்சரிக்கையும் கூட என்பதை புடம் போட்டு காட்டியிருப்பதாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைக்கு சிரியாவுக்குள்ள நடத்தப்படுகிற இஸ்ரேலுடைய தாக்குதல்களுக்கு மிக பெரும் கண்டனத்தை துருக்கி தெரிவித்திருக்கிறது. இங்க ஒன்ன கவனிச்சுக்கிறங்க, துருக்கி இஸ்ரேல் இந்த ரெண்டுக்கும் இடையில சர்வதேச மட்டத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன ஒற்றுமை இருக்கிறதுன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக மேற்கு நாடுகள் இருக்கிறார்கள். அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் மேற்கு நாடுகள் எல்லாமே இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக. அதே நேரத்தில் துருக்கியை பொறுத்தவரையில துருக்கி நேட்டோ அமைப்பிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு. குறிப்பாக நேட்டோ அமைப்பிலே இருக்கக்கூடிய ராணுவ பலம் பொருந்திய அமெரிக்காவுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான நாடு தான் டர்க்கி. சொந்தமாக ட்ரோன்களை தயாரிப்பவர்கள், சொந்தமாக தாக்குதல் விமானங்களை தயாரிக்கிறார்கள், சொந்தமாக பல ஆயுதங்களை தயாரிக்கிறவர்கள், ராணுவ பலம் கொண்டவர்கள். என்னைக்காவது ஒரு நாள் தாங்கள் இழந்த ஒட்டோமான் கலிஃபேட்டை, உஸ்மானிய கிலாஃபத்தை அடைந்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பவர்கள் துருக்கியர்கள். துருக்கியினுடைய வரலாற்றை பார்த்தாலே தெரியும், துருக்கியினுடைய பழம்பெரும் கனவு என்னன்னு பார்த்தாலே, நாங்கள் என்றைக்காவது இழந்த ஒட்டோமான் கலிஃபேட்டை அடைய வேண்டும், எங்களுக்கு கீழால் மத்திய கிழக்கு இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறவர்கள். மத்திய கிழக்கின் தலைமையகமாக துருக்கி தான் இருக்க வேண்டும் என்பதை பல நூறு ஆண்டுகளாக ஆசை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இழந்த மரியாதையை பெற்றெடுப்பதே தங்களுடைய நோக்கம் என்பதுதான் துருக்கியர்களுடைய ஆசை அவாவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிரியாவினுடைய பிரச்சனைக்குள்ள தலையை நுழைத்து முழுவதுமாக சிரியாவை அந்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததனுடைய பின்னணியில் இருந்திருப்பவர்கள் துருக்கி என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, HTS என்கிற தற்போது சிரியாவை கைப்பற்றி இருக்கக்கூடிய அமைப்பினுடைய அனைத்து முனைகளிலும் எங்களுடைய படைப்பிரிவு கவனம் செலுத்தியது. அவர்கள் எங்களிடம் கேட்காமல் எந்த மூவையும் எடுக்கல, எங்களோடு பேசிக்கொண்டுதான் அத்தனையும் செய்தார்கள். அதுதான் அவர்களுடைய வெற்றிக்கு மிக பெரும் காரணமாக அமைந்தது என்று இன்றைக்கு வெளிப்படையாக துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், இந்த தாக்குதலை பொறுத்தவரையில திடீரென்று அவர்கள் ஒவ்வொரு அலப்போவை கைப்பற்றுதாங்க, அலப்போவுக்கு பிறகு ஹிம்ஸ் கைப்பற்றப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு நகரமாக அந்த சரு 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 சருன்னு விழுகுது. வித்தின் 1 வீக்குக்குள்ள சிரியா முழுவதுமாக அந்த கண்ட்ரோலுக்கு வந்ததற்கான மிக முக்கியமான காரணம் சிரியாவினுடைய ராணுவம் எதிர்த்தாக்குதல்களை நடத்தவில்லை. சிரியாவினுடைய ராணுவம் கண்ட்ரோலுக்குள்ள இருந்தாங்க, விட்டு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். சிரியாவினுடைய ராணுவத்தை விட்டு கொடுப்பு செய்வதற்கு தூண்டியது யார்? சிரியாவினுடைய ராணுவத்தோடு ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகளை நடத்தியது யார்? சிரியாவினுடைய ராணுவம் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யார் என்கிற கேள்விகளுக்கு பதிலாக இன்றைக்கு துருக்கி சொல்லி இருக்கக்கூடிய பதில் என்னன்னா, நாங்கள் தான் அதையெல்லாம் செய்தோம். சிரியாவினுடைய ராணுவத்தை கண்ட்ரோலுக்குள்ள வச்சோம். சிரியாவினுடைய ராணுவம் என்ன செய்யணும்ங்கிறத தொடர்ந்து நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தி கொண்டே இருந்தோம். அதே போன்று HTS எப்படி முன்னேற வேண்டும் என்பதையும் நாங்கள் அறிவுறுத்தி கொண்டே இருந்தோம். அந்த அடிப்படையில் HTS முன்னேறி கொண்டே இருந்தார்கள். சிரியாவினுடைய ராணுவம், அசாதினுடைய படைப்பிரிவு பின்வாங்கிக் கொண்டே இருந்தார்கள். அப்படியே நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரானை தலையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டோம். ஈரானுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி ஹாமனி வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நாங்க இதுக்கு பல நாட்களுக்கு முன்பதாகவே அசாதுக்கு சொல்லிட்டோம், ஒரு சூழ்ச்சி நடக்குது, உங்களை வீழ்த்த போறாங்கிறத சொல்லிட்டோம், அசாதினுடைய படை கணக்கில் எடுக்கவில்லை என்று சொல்லி இருந்தார். அது இப்பொழுது உண்மை என்று தெரிகிறது. ஏன் கணக்கில் எடுக்கலைன்னா, அவர்களுடைய உளவுத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உளவுத்துறை தான் ஆல்ரெடி நாங்க துருக்கி சொல்றதை கேட்போம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கல்ல, அதனால உளவுத்துறைக்கு வந்த தகவலை கூட உளவுத்துறை உதாசீனம் செய்து கொண்டது. ஏன்னா துருக்கி சொல்லிட்டாங்க, நம்ம அசாது வீழ்வதற்கு காரணமாக நம்மளும் இருக்கணும், துருக்கி நம்மை காப்பாற்றும். அதனாலவோ என்னவோ இப்ப நீங்க பார்க்கலாம், இதுவரைக்கும் சிரியாவினுடைய ராணுவத்தின் மீது எந்த ஆக்ஷனையும் HTS எடுக்கவில்லை. சிரியாவினுடைய ராணுவ தளபதிகள் யாரையுமே கைது செய்யவில்லை. குறிப்பாக அசாதினுடைய கவர்மெண்ட்ல அமைச்சர்களாக இருந்தாங்களா இல்லையா, அப்படி அமைச்சர்களாக இருந்தவர்களோடு நெக்ஸ்ட் வீக் ஒரு மீட்டிங் இருக்குது. இப்ப நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய அமைச்சர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில ஒரு மீட்டிங். என்ன மீட்டிங் கேட்டா, இதுவரைக்கும் எப்படி கவர்மெண்ட்டை கொண்டு போனீங்க, இனி நாங்க எப்படி கொண்டு போகணும், உங்க அனுபவங்கள் இருந்தா தாங்க, எங்க அனுபவங்கள் இப்படித்தான் இருக்குது என்பதை பகிர்ந்து கொண்டு செயல்படுவோம் என்கிற இடத்துக்கு ஏன் வர்றாங்கன்னு சொன்னா, எல்லாமே பக்கா ப்ரீ பிளானாக துருக்கி கொடுத்த பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை வெளிப்படையாக இன்றைக்கு துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், ரஷ்யாவையும் இதிலே ஒட்டுமொத்தமாக தலையிட வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். ரஷ்யாவும் இதிலே தலையிடாமல் இருந்துவிட்டது. அதனாலதான் ரஷ்யா சில தாக்குதல்களை நடத்திட்டு அப்படியே பின்வாங்கிட்டாங்க. பின்வாங்கினவங்க டோட்டலா பின்வாங்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். இப்பொழுது துருக்கியினுடைய அந்த கண்ட்ரோலுக்குள்ள போயிடுச்சு. துருக்கி சொல்லி முடிய ஏன் ரஷ்யா கேட்குது என்கிற ஒரு கேள்வி எழலாம்ல. துருக்கி சொன்னா இப்ப ரஷ்யா கேட்டு தான் ஆகணும். ஏன் கேட்டாகணும்னு கேட்டா, ஆல்ரெடி உக்ரைனோட வார் நடக்கும் போது துருக்கி அமைதியாக இருப்பதே ரஷ்யாவுக்கு பெரிய நிம்மதி. துருக்கியும் உக்ரைன் பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ரஷ்யாவுக்கு அது பெரிய பின்னடைவாக மாறிடும். எனவே அந்த இடத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக துருக்கி நிற்பதால் இந்த இடத்துல துருக்கிக்கு ஆதரவாக ரஷ்யா இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போன்று துருக்கியை பகைத்துக் கொள்ள வேண்டியது இல்லை. கொள்கை அளவில், ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் அளவில் நமக்கு சாதகமானவங்க தான் துருக்கி என்கிற அடிப்படையில் ஈரானும் சைலண்ட் ஆகி இருக்கிறாங்க என்பதை இவருடைய பேட்டியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இவர் ஒரு இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்றாரு. என்ன செய்தியை சொல்றாருன்னா, இப்ப இஸ்ரேல் வந்து நிறைய ராணுவத்தினுடைய தளவாடங்களை அழிக்கிறாங்களே, 15 கப்பலுக்கு மேல அழிச்சிட்டாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தினுடைய விமானங்கள், விமான தளங்கள் எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே. அந்த அழிக்கிறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய காரணம், எதிர்காலத்தில் சிரியா எங்க மேல அட்டாக் பண்ணக்கூடும், அதனால தான் நாங்கள் அழிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்களே என்று கேட்கும்போது அவர் லாஜிக்கல் ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வியை கேட்கிறாருன்னா, அசாத் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக அட்டாக் பண்ணினாரா என்று கேட்கிறாங்க. இவ்வளவு ஆயுதத்தை வச்சிருந்தார்ல, அசாத் அட்டாக் பண்ணினாரா என்று கேட்கும்போது இல்ல. அசாத் ஏன் அட்டாக் பண்ணலங்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அசாதுக்கும் சிரியாவினுடைய அதிபராக இருந்த அசாதுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் டீல் ஒன்று அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது. அந்த டீல் ரகசியமான டீல், நான் ஒன்னு அடிக்க மாட்டேன், நீ என்ன அடிக்க கூடாதுங்கிற மாதிரியான ஒரு டீல் இருந்தது. அதனால தான் இவ்வளவு ஆயுதங்கள் இருந்தும் இஸ்ரேலுக்கு எதிராக சிரியாவினுடைய ராணுவம் எந்த தாக்குதலையும் நடத்தவில்லை. இந்த கேள்வி பன்னெடுங்காலமாக எல்லாருக்குமே இருந்த கேள்விதான். ஏன்னா இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிஸ்புல்லாக்களை தாண்டி போய் சிரியாவுக்குள்ள பல தாக்குதல்களை நடத்தினாங்க. சிரியாவுக்குள்ள ஈரானுடைய தளத்தை தாக்குதல் நடத்தியதற்காக ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கினாங்க. ஆனா எந்த சந்தர்ப்பத்திலையுமே சிரியா இஸ்ரேலை தாக்கவில்லை. சிரியா இஸ்ரேலை ஏன் தாக்கவில்லை என்பதற்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அவங்க தாக்க மாட்டாங்க, ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு, நீ என்ன செஞ்சாலும் நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், ஆனா நீயும் என்ன எதுவும் செய்யாம இருந்துக்கங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் இருந்தது. இவ்வளவு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு அவர் அதனால தான் ஒன்றும் பேசாம இருந்தார் என்கிற ஒரு ரகசியத்தையும் இன்றைக்கு அவர் போட்டு உடைத்திருப்பது மட்டுமல்லாமல், 2 நாட்களுக்கு முன்பதாக துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர் இப்ராஹிம் ஹலீன் ஜோர்தான்ல அகபாவில் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் கலந்து கொண்டார் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அந்த மீட்டிங்ல கத்தார் சார்பாகவும் துருக்கி சார்பாகவும் பல முக்கியஸ்தர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். கத்தார் இந்த இடத்துல கத்தாரை ஏன் உள்ள எடுக்கிறாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகள் தலையிட்டு விடக் கூடாது என்பதற்காக கத்தார் வழியாக அமெரிக்காவோட டீல் பண்ணுகிற வேலையை துருக்கி பண்ணி கொண்டிருக்குது. நாங்க சேஃப்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க என்கிற செய்திகளைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் அங்க இருக்கக்கூடிய குர்துகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் HTSக்கும் குர்துகளுக்கும் இடையில சண்டை நடைபெற்று வருகிறது. அந்த சண்டையை நிறுத்துவதற்கான முனைப்புகளை அமெரிக்காவோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளிவிவகார அமைச்சர் இன்றைக்கு சொல்லி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். எனவே இந்த சிரியாவினுடைய விவகாரத்தில் வெளிப்படையாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, மொத்தமாக சிரியாவை கழுவி ஊத்தி இருக்கிறது துருக்கி என்று தெரியுது. துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் அதை வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. அவங்களாக வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் நம்ம அதை உணர்ந்தாலும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு செய்தியை பொறுத்தவரையில அவங்க வெளிப்படையா நாங்க தான் என்று சொல்லணும், அறிவிக்கணும், அல்லது அறிவிப்பதற்குரிய முகாந்திரம் இருக்கணும். இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, முழுவதுமாக அசாத கவிழ்த்தது நாங்க தான். கவிழ்த்தது மட்டுமல்லாம அவர் தப்பி ரஷ்யாவுக்கு போயிட்டாரு. நாட்டுக்குள்ளே இப்ப அடுத்த கட்ட முனைப்புகளை எல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எனவே நாட்டை அமைதிப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று சொன்னதோடு நிறுத்தாம எக்ஸ்ட்ரா உண்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, இஸ்ரேல் அடங்க வேண்டும். ஏற்கனவே காசாவில் அவர்கள் அநியாயத்துக்கு மேல் அநியாயம் செய்து கொண்டு வருகிறார்கள். நாங்கள் முறைப்படி அந்த அநியாயங்களை எதிர்கொள்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சிரியாவுக்குள்ள தொடர்ந்து தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஏற்கனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு, நாங்க 7 நாடுகளோட 7 பகுதிகளில் சண்டைகளை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், 8வது ஒரு இடத்திலும் சண்டையிட வேண்டி வரும் என்று ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அந்த 8வது இடம் ஜோர்தானாக இருக்கலாம் என்று அத்தனை பேரும் பல ஆய்வாளர்களும் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில அது ஜோர்தானாக இருக்க வாய்ப்பில்லை, சிரியாவை மையமாக கொண்டு துருக்கியோடு தான் அந்த யுத்தம் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்று தற்போது மர்வான் பிஷாரா போன்ற ஆய்வாளர்கள் பேசுகிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. சர்வதேச வல்லுனர், சர்வதேச இந்த ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமாக பல விவகாரங்களை அலசி ஆராயக்கூடிய ஒரு ஆய்வாளர், அவரும் இன்றைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டா, துருக்கி களமிறங்கி அடிக்க வாய்ப்பு இருக்கிறது சிரியாவிலே, சிரியாவை மையமாக கொண்டு இஸ்ரேலோடு துருக்கி இஸ்ரேல் வார் ஒன்று வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறது. அப்படி ஒரு வார் வருமாக இருந்தால் மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக களத்திற்கு ஹிஸ்புல்லாக்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி ஈரான் நேரடியாகவே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு வாய்ப்பு வருவாக இருந்தால் துருக்கி நினைக்கிற மாதிரி உடனடியாக அவங்க மத்திய கிழக்கினுடைய லீடர் என்கிற இடத்துக்கு வரலன்னா கூட மத்திய கிழக்கில் பல பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. இப்பவே நம்ம பார்க்கலாம், ஒரு ஈரானுங்கிறது ஒரு மாபெரும் வல்லரசாக இருந்தாலும் துருக்கியோட இணங்கி போறாங்க. துருக்கியோட எதிர்த்து நிற்காம ஓகே நாங்க சிரியாவிலிருந்து ஒதுங்கிக்கிறோம், நீங்க பாத்துக்கிறீங்க என்று இதுவரைக்கும் சிரியா ஈரானுடைய அண்டர் கண்ட்ரோல்ல இருந்த நிலை மாறி தற்போது துருக்கியினுடைய அண்டர் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கிறது. இந்த ரெண்டு பேர் கையில இருந்தாலும் ஒருவருக்கொருவர் எதிரிகள் இல்லை என்பதால் கொள்கை அளவில் வேறுபாடு இருக்கிறது. துருக்கி சன்னி பிரிவை சார்ந்து நிற்கிறார்கள், ஈரான் ஷியா பிரிவை சார்ந்து நிற்கிறார்கள். கொள்கை அளவில் மாறுபாடுகள் இருந்தாலும் அரசியல் அளவில் துருக்கியும் ஈரானும் ஒருங்கிணைந்து பயணிக்கக்கூடிய நாடுகளாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இதிலே துருக்கிக்கு எதிராக ஈரான் போகாது. துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத ரீதியிலான முனைப்புகளை எடுத்தால் அமெரிக்காவுக்கே ஒரு பெரிய தர்ம சங்கடம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா துருக்கி களத்துக்கு வந்து துருக்கியோடு நேரடி வாரண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா நேட்டோ எங்கு நிற்கும், எங்கு நிற்க வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது. நேட்டோவை பொறுத்தவரையில அவர்கள் நிற்க வேண்டிய இடம் துருக்கியோடு தான், மாறி இஸ்ரேலோடு நிற்க முடியாது. ஏன் நிற்க முடியாதுன்னு கேட்டா, நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டோட யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா நேட்டோவில் இருக்கிற அத்தனை உறுப்பு நாடுகளும் அந்த நாட்டுக்கு ஆதரவாக வந்து நிற்கணும் என்பது நேட்டோவினுடைய விதி. அந்த விதி அடிப்படையில் நேட்டோ நாடுகள் துருக்கியோடு நிற்க வேண்டி வரும். இஸ்ரேல் நேட்டோவை சேர்ந்த நாடு இல்லை என்பதால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதானால் இந்த மாதிரியான ஒரு வேலை ஒன்று நடக்குமாக இருந்தால் கண்டிப்பாக பாலஸ்தீனம் ஈஸியாக வெற்றி பெறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அர்துகானுடைய வயசும் கூடிக்கிட்டே போகுது. அர்துகானுடைய ஆட்சி காலம் முடிவடைவதற்கான அடுத்த தேர்தலுக்கான நாட்களும் நெருங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் அர்துகான் மீண்டும் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால், அவருடைய கட்சி மீண்டும் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால், அதே போன்று ஈரான் மீண்டும் தங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கான விடிவை பெற்றுக்கொள்வதுதான் அவர்களுக்கு மிக முக்கியமான அரசியலாக மாறும். அந்த அரசியலை அவர்கள் பயன்படுத்தியாவது பாலஸ்தீனத்திற்கு விடிவு கிடைத்தால் அது மிக்க மகிழ்ச்சியாக அமையும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.